Webdunia Tamil வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விளம்பி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் பின்னிரவு, 16ஆம் நாள் முன்னிரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு சனிக்கிழமை முன்னிரவு. கிருஷ்ணபக்ஷ தசமையும் உத்திர நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நள்ளிரவு 12 மணிக்கு சிம்ம லக்னத்தில் டிசம்பர் மாதமானது பிறக்கிறது. இந்த மாதம் பிறக்கும்போது கடகராசியில் ராகுவும், துலா ராசியில் புதன் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் குருவும், தனுசு ராசியில் சனியும், மகர ராசியில் கேதுவும், கும்பராசியில் செவ்வாயும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்று புத பகவான் காலை 7:31க்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 16ஆம் தேதி அன்று சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மதியம் 2:43க்கு மாறுகிறார். அன்றுதான் மார்கழி மாத பிறப்பு, தனுர் மாத பிறப்பு. அதன் மறுநாள் 17ஆம் தேதி அன்று செவ்வாய் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இம்மாதம் 29ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி புத பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாற்றம் அடைகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. துளாராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் பெரும் பகுதி 99% உங்கள் ராசிநாதன் ஆட்சியாகவே அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியில் பாக்யாதிபதி விரையாதிபதி புதனுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு இப்போ தான் ஒரு நல்ல பொற்காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட போகிறீர்கள். நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கிவிடும். மனதில் இருந்து வந்த ஒரு கலக்க நிலை மாறிவிடும்.
குடும்பத்தில் அனைவரும் உங்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பார்கள். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தன்னிறைவை நீங்கள் அடைவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள், உணர்வீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருந்து வந்த கடன் தொகை வசூலாகும். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை ராகு பகவான் அலங்காரம் செய்ய உங்கள் தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் தனது 9ஆம் பார்வையால் பார்த்து அருள் செய்கிறார். தொழிலில் நல்ல முன்னேற்றம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் கண்டிப்பாக கை நிறைய சம்பளத்துடன் கூடிய அற்புதமான வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். நல்லதொரு மாற்றம், உங்களுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் இந்த மாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைத்துறையினரை பொறுத்தவரை மிகப்பெரிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையிலேயே பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்தவரை கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கிடும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் கூட எந்த ஒரு குழப்பங்களையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உருவாகும். துலா ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய பொன்னான வாய்ப்புகள் உங்கள் கதவை வந்து தட்டும். துலா ராசி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். தினசரி அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை விளக்கேற்றி வழிபாடு செய்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என நான் இறைவனிடம் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியர். நன்றி, வணக்கம்.